அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஐயா வணக்கம். பிறந்த பயன் சாதனை படைக்க வேண்டும்னு சொல்றீங்க, இது எப்படி படைக்க வேண்டும்னு சொல்லி நீங்க ஒரு விளக்கம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அற்புதம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இன்றைக்கு அற்புதமான ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. பிறந்த பயன் சாதனை படைக்கணும்னு, அது எப்படி சாதனை படைக்கணும் அப்படின்ட்டு கேட்டிருக்கிறாரு. இதுக்கு வந்து திருவள்ளுவர் பெருமான் ரொம்ப அற்புதமான ஒரு குறள் சொல்றார். தோன்றினும் தோன்றுக, புகழோடு தோன்றுக, அஃதலால் தோன்றாமை நன்று அப்படின்றார். அப்போ ஒரு மனிதன் பிறந்தானா அவனுக்கு புகழ் இருக்கணும். அப்ப அந்த புகழ்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவனை சாதனை படைக்கிறது தான் புகழ்னு அர்த்தம். இப்ப இவங்க என்ன நினைக்கிறாங்க, வேற ஏதோ புகழ்னா மாலை போறது இது போறது அப்படிலாம் இல்லை. அதை வந்து ஏதாவது ஒரு மனிதன் பிறந்தா அவன் சாதனை படைக்கணும். அப்ப சாதனைனா என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒருத்தர் வந்து செல்போன் கண்டுபிடிச்சாரு, அப்போ அவர் சாதிச்சிட்டாரு, அப்போ அவருக்கு புகழ் இருக்குது. ஒருத்தர் கரண்ட் கண்டுபிடிச்சாரு, அப்போ அவர் சாதிச்சிட்டாரு, அவருக்கு புகழ் இருக்குது. அது போல வள்ளுவருக்கும் புகழ் இருக்குது. எப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வாழ்வில் திருக்குறள் எழுதி எல்லா குறளுக்கும் அவர் வாழ்க்கையில பின்பற்றி வாழ்ந்திருக்கிறார். அது வாழ்ந்தது மட்டும் இல்லாம அந்த திருக்குறள் அவருக்கே அது பயன்தான். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதி வைத்த குறள் மனித வாழ்க்கைக்கும் வாழ்விலுக்கும் பொருந்தது. அப்போ அவர் எழுதியது எப்படி புகழ் இருக்குது பாத்தீங்களா இந்த உலகத்துல. அது போல ஒவ்வொரு மனிதனும் அவன் வாழ்க்கையில சாதனை படைக்கணும். அந்த சாதனைக்கு தான் புகழ்னு அர்த்தம். அப்ப ஏதாவது ஒரு சாதனை நீங்க படைக்கணும் படைக்கணும், அதுதான் உண்மை. இப்ப அப்துல் கலாம் இருந்தாரு, அணு ஆராய்ச்சி பண்ணி உலகத்தையே பிரமிக்க வச்சாரு, அது அவருக்கு புகழ். அப்ப அது போல ஒவ்வொருத்தரும் இப்போ நம்மாழ்வார் இயற்கை விவசாயம் பண்ணார், அற்புதமான மனிதர் அவர், மனித குல தெய்வம். அவர் என்ன பண்ணாரு, எல்லா மக்களும் நல்லா இருக்கணுன்றதுக்கு இயற்கை இயற்கை விவசாயத்தை பத்தி விரிவா பதில் சொன்னார். அப்ப அது போல ஒவ்வொருத்தரும் நம்ம ஏன் பிறந்திருக்கிறோம், எதுக்காக பிறந்திருக்கிறோம்னு நினைச்சு அவங்க வாழ்க்கையில சாதிக்கணும், அந்த சாதனையோட வாழணும். அந்த வாழ்வியல் தான் புகழ்னு அர்த்தம். அதனால அற்புதமான கேள்வி கேட்டுக்கிறாரு. இது பொதுமக்களுக்கு பயனடையணும்னு நான் நம்புறேன். எல்லாரும் நீங்க சாதிக்கணும், அதுதான் புகழ். ஆகையால நீங்க சாதிங்க.
அதுக்குண்டான சிந்தனை சிந்திங்க, சாதிப்பீங்க, எல்லா வளமும் பெறுவீங்க. வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
ஐயா, பிறந்த பையன் சாதனையை பத்தி சிறப்பாக சொன்னீங்க. இது எனக்கும் ரொம்ப புரிஞ்சிருக்குது. இதை புரிஞ்சு நல்லா நடந்துக்கலாம். பொதுமக்களும் இதை புரிஞ்சு நல்லா நடந்துப்பாங்க நான் நம்புறேன். நன்றி. அடுத்த எபிசோடில் ஐயாவை மீண்டும் ஒரு ஒரு நல்ல கேள்வி மூலியமா ஐயாவை சந்திக்கிறேன். நன்றி.